பேய் படங்களை பயந்து கொண்டே பார்ப்பது சிலருக்கு அலாதி பிரியமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக இந்த 6 படங்களை மிஸ் பண்ணாம பார்த்து விடுங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா yavarum nalam. Madhavan நடிப்பில் வெளியான படம் yavarum nalam. உறக்க கத்தும் பேய், அலற வைக்கும் சத்தம் என எதுவுமே இருக்காது. ஒரு டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியலை வைத்து இயக்குனர் மிரட்டி இருப்பார். அதிலும் கிளைமேக்ஸ் காட்சியில் குற்றவாளி யார் என தெரிய வரும் நேரமெல்லாம் உடம்பில் மெய் சிலிர்த்துவிடும். அடுத்தது எஸ்ரா. பிருத்திவிராஜ் நடிப்பில் 2017ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் எஸ்ரா. கடைசி யூதர் ஒருவரின் மரணத்திலிருந்து தொடங்குகிறது இந்த படம். அடுத்தது masooda. செய்வினை மற்றும் நரபலியை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட படம் masooda. இந்த படத்தில் sangeetha முக்கியமான கேரக்டரில் நடித்திருப்பார். அடுத்தது arundhathi. arundhathi படத்தை சில வருடங்களுக்கு முன் பார்த்த ஞாபகம் சிலருக்கும் இருக்கும். ஆனால் இந்த படத்தை எப்போது பார்த்தாலும் ஒருவித பயம் தொற்றிக்கொள்ளும் என்றே நாம் சொல்லலாம். அடுத்தது அவள். சைனீஸ் பேய் எந்த அளவுக்கு மிரட்டும் என்பதை காட்டிய படம் தான் அவள். சித்தார்த் மற்றும் ஆண்ட்ரியா இந்த படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்திருப்பார்கள். அடுத்தது பீட்சா. நடிகர் vijay sethupathi க்கு மிகப்பெரிய திருப்புமுனையை கொடுத்த படம் தான் பீட்சா. கடைசி வரை பேய் இருப்பது போலவே மிரட்டி இருப்பார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.